நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் 68வது பாசுரம். காலமயக்கு நம்ம காலத்தை மாற்றி புரிந்து கொள்கிறாள் தலைவி. தலைவன் வரக்காணவில்லை என்று தோழி அவளை தேற்றுகிறாள். மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரனாற்றி பொருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவு எதிர்கொண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே. பொருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தமன்றாய். தோழி தலைவியை பார்த்து இப்படி சொல்றா. உங்க அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பொருகடல் அப்படின்னா சண்டை போடுற மாதிரி கடல் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்தை தாவிய எம்பெருமானுடைய வைகுந்தம், அவன் இருப்பிடமான வைகுந்தம் போன்று சுகம் அளிப்பவளே அப்படின்னு தோழி தலைவியை சொல்றான். கலந்தார் வரவு எதிர்கொண்டு, உன்னோடு கலந்த உன்னுடைய தலைவன் அவனுடைய வரவை எதிர்பார்த்து கொண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே. வன்கொன்றைகள் அரும்பு ஒண்டி விட்டிருக்க, அரும்பி இருக்கின்றன அதுதான். ஆனா மலர்ந்த மாலையும் மாலை பொன் வாசிகையும் அப்படின்னா இந்த கொன்றை மலர்கள் முழுதுமாக மலர்ந்து இருக்கிற போது எப்படி இருக்கும்னா, இந்த மாலையும் மாலை பொன் வாசிகையும், இந்த சாயங்காலமும் அந்த சாயங்காலத்துல இருக்கிற அந்த சக்கரவானத்துல இருக்கிற அந்த வளவு மாதிரி இருக்குமா அந்த கொன்றை மலர்கள் மலர்ந்த போது. அதைத்தான் அவர் சொல்றார், மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் பந்தர் தண்டுர நாற்றி மலர்ந்தே ஒழிந்தில. கொன்றை பூக்கள் கொன்றை மரங்கள் அரும்பி இருக்கின்றன ஒழிய இன்னும் மலரவில்லை. ஆகையினால் தலைவன் வர காலம் இருக்கிறது, உன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொள். இந்த புலந்தோய் தழை பந்தர், இந்த கொன்றை மலர்கள் அரும்பி தொங்குமா இப்ப மலர்கள்லாம். அதான் எழுதியிருக்கார், தழை பந்தர் தன்றுழ தண்டு உர நாற்றி, தோரணம் கட்டி மாதிரி இருக்குமா. புலந்தோய்னா பூமியை தொடும்படியா அது தொங்குமா. புலந்தோய் தழை பந்தர், அது பந்தல் போட்டா மாதிரி இருக்கும், அதுல மேலே இருந்து தொங்கும். நாற்றினா தரையை தொடருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நாள் நாற்றி, நாற்றுன்னு சொல்ல மாட்டோம் பாருங்க. அது மாதிரி தரையை தொடும்படியாக இன்னும் தொங்கி மலர்ந்து ஒழிந்தில கொன்றை மலர்கள் அரும்பி ஒன்றி இருக்கின்றன, இன்னும் மலரவில்லை. உன் தலைவன் வருவதற்கு காலம் இருக்கிறது, உன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள் அப்படின்னு தலைவிக்கு தோழி சொல்வது போல் அமைந்திருக்கிறது பாசுரம். அதனால்தான் காலமயக்கு. சரி, படிக்கலாமா? மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன்பாசிகையும் புலந்தோய் தழை பந்தர் தண்டுரநாற்றி புருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவு எதிர்கொண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.